நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருந்து வீட்டில் ஒரு பக்கம் துரத்தி வச்சிட்டாங்க, மறுபக்கம் கட்டின வீட்டில் துரத்தி வச்சிட்டாங்க. எங்கேயுமே நமக்கு வாழ்க்கையே இல்லையா, இதுக்கு மேலே எதுக்கு இந்த வாழ்க்கை, கேவலம் காசுக்கு ஆசைப்பட்டு தானே இவ்வளோ தப்பு செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போகிறதால 4 பேர் 4 விதமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இவ தாண்டி அம்மா போயிட்டு புருஷன் கூட வாழ முடியாமல் புருஷன் சொத்தெல்லாம் சுருட்டுறதுக்கு என்னென்னவோ பிளான் பண்ணி குடும்பத்தை ரெண்டாக பிரிக்க பார்த்தா, அந்த குடும்பம் ரெண்டாக பிரிக்க பார்த்த இவ கெட்ட எண்ணத்தையே லாஸ்ட்ல இவளையே அவ புருஷன் துரத்தி இங்கே வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டான். இங்கே வந்தும் பாரு நல்ல மாதிரியே கோயிலுக்கு வர, அடுத்து எவன் மாட்டோம், எவன் குடும்பத்தில் போய் சிக்கல் அடிக்கலாம், எவன் குடும்பத்தை பிரிக்கலாம்னு சொல்லிட்டு அலைஞ்சுன்னு பார்த்துன்னு தெரியுது. பாரியம்மா இவகிட்ட கொஞ்சம் உஷாராகணும், உன் பொண்ணுக்கெல்லாம் கொஞ்சம் சொல்லி வை, தெரியாம உன் புருஷன் இந்த பக்கம் வந்ததும் வலிச்சு போட்டு போறான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவ்வளோதானே ஒட்டா நறுக்கி விட்டுருவோம் நறுக்கி அவளை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறான். மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு அஞ்சலி நேராக வீட்டுக்கு போறாங்க, கத்தியை கையில் எடுத்துறாங்க. இனிமேல் நமக்கு எதுக்கு இந்த வாழ்க்கை, நம்ம பண்ணது எல்லாமே தப்பு தான், இதுக்கு மேலே நம்மளுக்கு இந்த வாழ்க்கை தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு கத்தியில அவங்கள குத்திறதுக்கு இது பண்றாங்க. உடனே நம்ம இலக்கியா வந்து பிடிச்சிடுறாங்க. இலக்கியா பிடிச்சதோட மட்டும் இல்லாம இலக்கியா என்னை விட்டுரு, எதுக்காக என்னை காப்பாத்துற, விட்டுரு விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அந்த நேரத்துல பழைய அஞ்சலி இருந்தா, ஏய் நீ எதுக்கிட்டி பிடிக்கிற கையறி மேல, உன்னால தான் என் வாழ்க்கை நாசமா போச்சு சார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டு வா. உடனே இவ இருந்துன்னு ஒரு பக்கம், நான் பண்ண தண்டனைக்கு இதுதான் எனக்கு கரெக்டா இருக்கும், என்னை விட்டுரு இலக்கியா, நான் உயிரோட இருந்து யாருக்குமே எந்த பிரயோஜனமும் இல்லை, இவ்வளவு நாள் உன்னை எவ்வளவு கஷ்டப்படுத்திருக்கேன், ஏன் எல்லா விஷயத்திலும் என்னை காப்பாத்துற, விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கதறாங்க, ஒரு பக்கம் கெஞ்சுறாங்க. நீ திருந்தனியா இல்லையா, திருந்த மாட்டியான்னு சொல்லிட்டு எல்லாரும் சந்தேகப்பட்டாங்க. நான் 100% சொன்னேன் நீ திருந்தவன்னு சொல்லிட்டு, அதுக்கான உதாரணம் தான் இது. அங்கே பேசுனது எல்லாமே நாங்கள் செட் பண்ணால தான், நீ எங்கே திருந்தாம மீண்டும் இதே மாதிரி பண்ணுவியோன்னு எங்களுக்கு ஒரு பயம், அதனால தான் அப்படி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டது சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கோபமா இருந்ததை நார்மலாக கார்த்தி வந்து பேசுறான். கார்த்தி வந்து அஞ்சலி என்னை மன்னிச்சிரு, ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக உனக்குள்ள ஒரு பயம் இருக்கு, எல்லாமே எனக்கு புரியுது, உன்னை நான் அவ்வளோ சீக்கிரம் டைவர்ஸ் பண்ணி வெளியே அனுப்பிச்சக்கூடாது, ஆனால் நீ பண்ணது எல்லாமே தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தப்பை சுட்டி காட்டுறாங்க. இதுக்கு மேலே ஒழுங்கா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கிறத நான் மட்டும் என் கூட வா, இல்லைன்னா உனக்கு இந்த காசு பணம் தான் முக்கியம்னா இப்பயே அந்த பெட்டியில் பாரு 40 லட்சம் இருக்கு, அதை எடுத்துன்னு உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமா தொடங்கிக்கோ, டைவர்ஸ் பண்ணும்போது கொடுத்த காசு தனி, இது வேற தனி, உன் வாழ்க்கை நீ சந்தோஷமா உனக்கு பிடிச்ச மாதிரி அமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதை என்ன பேசுறது ஏது பேசுறது தெரியாம உடனே கார்த்தியை கட்டி பிடிச்சுன்னு, இந்த காசால எனக்கு தேவையில்ல, இந்த காசெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க, எங்களுக்கு நீ மட்டும்தான் போதும் கார்த்தி, என் வாழ்க்கையில இப்ப நான் தனிமையில இருக்கிற போது தான் எல்லாத்தையும் உணர்ந்தேன், நான் பண்ண தப்பு எல்லாத்தையுமே உணர்ந்து இப்பதான் தெரிஞ்சிருக்கேன், என்னை மீண்டும் நீ கஷ்டம் நிலை தள்ளாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதான் அப்பதான் இவங்களுக்கும் புரியுது, ஓகே ஓரளவுக்கு திருந்திட்டா இதுக்கு மேல பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷமான சூழலுக்கு வருதுங்க. இது நிரந்தரமா நீடிக்குமா நீடிக்காதா, திரும்ப அஞ்சலி மாறுவாளா மாற மாட்டாளா, ஒருவேளை மாறிட்டா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளோட போயின்னு இருக்கு. பார்ப்போம். இந்த எஸ்எஸ்கே மறுபக்கம் பைரவி இவங்களோட கூட்டணி அஞ்சலி கிட்ட இல்லாம இருந்தா அஞ்சலி லாஸ்ட் வரையும் நல்லவளா இருந்து இந்த குடும்பத்திலேயே மெயின்டைன் பண்ணி அப்படியே இந்த குடும்பத்தோட குடும்பம் ஒரு பக்கம் ஐக்கியம் ஆயிடுவா. அப்படி இல்லையா வாய்ப்பு இல்லைங்க, அவ்வளோதான், இவளோட ஆட்டம் இதோட முடிவுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் சோத்துக்கு டிங்கி தான் அடிக்கணும் ஒரு பக்கம், ஐயா அம்மா போடுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு சிங்கி தான் அடிக்கணும் ஒரு பக்கம். என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பொறுமையாக ஒரு பக்கம் பார்க்கலாம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.